லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கலக்கல் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புளிய மரத்து அடியிலே புஷ்பலதா மடியிலே.
ஸோ நான் ரசித்த சினிமா வந்து த்ரில்லர் ஃபிலிம்ஸ். ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்பிச்சாங்க, பார்த்துட்டு மேம் சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. இது nayan மேமோட கெரியரில் அவங்களோட one of the best perform ஃபிலிம்ஸாக இருக்க நிறையா சான்சஸ் இருக்குது. இந்த ரோல் nayan மேம் தவிர டெஃபினட்டாக வேறு யாரும் பண்ண முடியாது, பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது. atharvaa எப்படி ரியல் லைஃப்பில் எப்படி இருப்பார்? போனேன், கதை சொன்னேன், டேட்டை வாங்கிட்டு தான் வெளியே வந்தேன். துப்பாக்கி நான் திரும்பி வந்து ஒர்க் பண்ணதுக்கு ரீசன், மெயின் ரீசன் vijay சார் தான். சாருக்கு எனக்கு நல்லா தெரியும். ட்ரெய்லர் பார்த்துட்டு கூட எனக்கு விஷ் பண்ணாங்க.
kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என் கூட இயக்குனர் அஜய் gnanamuthu அவர்கள் இருக்காங்க. imaikkaa nodigal படம் ரிலீஸ்க்கு காத்துட்டு இருக்கு. ஸோ அந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் பிரதர், வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
Welcome to the show. நல்லா இருக்கேன் பிரதர். ஃபஸ்ட்டு என்ன நான் கேட்கணும்னு நினச்சேன்னா, நான் வந்துட்டு இந்த ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து நான் உங்களை பார்த்துட்டே இருக்கேன்.
ம் ம்
எல்லா இடத்துலையும் வேஷ்டிக்கான காரணம் என்ன? சத்தியம் தேட்டர்லேயும் பார்த்தேன் வேஷ்டி கட்டி வந்திருந்தீங்க.
ம்
லாஸ்ட்டாக நம்ம படம் ப்ரெஸ் மீட்டுக்கும் வேஷ்டி. ஸோ தொடர்ந்து இந்த ட்ரெடிஷ்னல் லுக்கு எதை இன்ஸ்பயர் ஆகி வந்தது?
ம் இன்ஸ்பயரு லுக்கெல்லாம் கிடையாது. இது வந்து நான் எப்போவுமே இப்படி தான். நீங்கள் என்னை எப்போ நீங்கள் எங்கே பார்த்தாலும் இப்படி தான் இருப்பேன். It is நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டு தவிர, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் ரொம்ப ஒரு மாதிரி இதாகிடும்.
shooting ஸ்பாட்டில். ஆ
பட் மற்ற நேரம் எனி டைம் நான் இப்போ ஒர்க்கு டப்பாக இருக்கட்டும், எடிட்டாக இருக்கட்டும், சும்மா என் ஃப்ரெண்ட்ஸோட வெளில போகணுன்னாலும் நான் வேஷ்டியில் தான் போவேன். So I feel very comfortable and ஒரு சில விஷயங்கள் இருக்குது, சில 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 பல சென்டிமெண்ட்ஸ். ஸோ அதனால் டோட்டலாக இனிமேல் வேஷ்டியிலே இருக்கலாம் அப்படின்ட்டு.
சரி, ஓகே. நான் கேட்கணும்னு நினச்சிட்டே இருப்பேன் உங்கள்கிட்ட. So right time I ask that.
okay. ம் ம்
Demonte Colony genre வந்துட்டு horror thriller film, Imaikkaa Nodigal thriller film.
ம் ம்
90% of Tamil cinema ரசிகர்களுக்கு ஹாரர் ஃபிலிம்னாலே தேட்டரில் போய் பார்க்கக்கூடிய வழக்கம் இருக்குது.
ம்
அதுதான் அஜய்க்குடைய யுக்தியா, இல்லை அஜய்க்கு இந்த ஜேர்னர் ரொம்ப பிடிக்குமா?
அஜய்க்கு இந்த ஜானர் பிடிக்கும். யுக்தியெல்லாம் கிடையாது. இப்போ நான் அடுத்தடுத்து பண்ணுறதெல்லாம் வந்து கொஞ்சம் வேறு மாதிரியும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணுன்ற ஐடியாஸ் இருக்குது. பட் என்னென்னா, ஒரு ஒருத்தர் வந்து சினிமாவை வந்து ரசித்து வருவாங்க இல்லையா? ஸோ நான் ரசித்த சினிமா வந்து த்ரில்லர் ஃபிலிம்ஸ். ஸோ எனக்கு வந்து நான் போய் ஒரு தியேட்டரில் உட்காந்துனா ஒரு 2.5 மணி நேரமோ 3 மணி நேரமோ டைம் போகிறதே தெரியாமல் என்னோட படத்துக்குள்ளே ஹுக்காகி ஒரு படம் வச்சுருந்துச்சுன்னா எனக்கு அந்த படம் பிடிக்கும். அந்த படத்தை நான் எத்தனை தடவை வேணாலும் பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரி படங்களை ரசித்து வந்ததுனால எனக்கு அந்த மாதிரி படங்கள் பண்ண பிடிக்கும். ஸோ அதுதான் விஷயம்.
நிறைய இடங்கள்ல நீங்கள் சொன்னீங்க இந்த படம் ப்ரொமோஷன் மீட்லேயே, டிமாண்டி காலனி பண்ணுறதுக்கு முன்னாடி imaikkaa nodigal தான் நான் எழுதின ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ஸோ டிமாண்டி காலனி பண்ணிவிட்டு இந்த படம் பண்ணுறாங்க.
ம்
Why the reason?
Reason is இப்போ ஒரு ஸ்கேல் அப்பாக இருக்கா, ஒரு nayan மேம் இருக்காங்க, ஒரு atharvaa பிரதர் இருக்காரு, ஒரு anurag kashyap சார் இருக்காங்க, hip hop tamizha music, Aadhi Rajasekar sir camera, இது எல்லாமே தேவைப்படுற ஒரு ஸ்கிரிப்ட் இது. இந்த ஸ்கிரிப்டை ஒரு டெபியூ டிரெக்டராக என்னால் வந்து இதை என்னால் க்ரியேட் பண்ண முடியல. மேபி because ஒரு எல்லாருக்குமே இருக்க விஷயம் தான், நியாயமான விஷயம் தான். ப்ரொடியூசர்ஸ் வந்து ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது என்ன What have they done, அவங்களோட கெப்பாசிட்டி என்ன, அவங்களால என்ன பண்ண முடியுன்றது ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அதனால மேபி அது நடக்காமல் போனது ஒரு காரணமாக இருக்கலாம். அண்ட் நானுமே வந்து so I needed a visiting card. அப்போ அந்த விசிட்டிங் கார்டு ஓகே ஒரு சின்ன படத்தில் தான் க்ரியேட் பண்ணணும் அப்படின்றதுனா அதை நம்ம ஒரு சின்ன படத்தில் க்ரியேட் பண்ணுவோம் அப்படின்ட்டு டிமாண்டி காலனின்ற படம் பண்ணேன். பண்ணிவிட்டு ஆனால் இதுக்கு அடுத்து பண்ணுற படம் வேறு ஒரு ஸ்கிரிப்ட் தான் பேசிக்கிட்டு இருக்கும்போது, பட் எனக்கும் சரி atharvaa பிரதருக்கும் சரி ரொம்ப பிடிச்சி நாங்கள் ரொம்ப இதுக்காக மெனக்கெட்ட ஒரு விஷயம் ஸ்கிரிப்ட், ஏறி இறங்காத இடம் கிடையாது அந்த மாதிரி. ஸோ atharvaa பிரதர் நானும் அதுக்கப்புறம் பேசணும், இப்போ இதை பண்ணலாமே அப்படின்னு, சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ இதுக்கான கரெக்ட் டைம், இப்போது ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது நம்ம மேலே. ஸோ அதனால இப்போ நடந்துச்சு இந்த படம்.
இந்த மல்டி ஸ்டார் ஃபிலிம் அப்படின்னாலே வந்துட்டு எல்லாருக்குமே என்ன முக்கியத்துவம் கொடுத்துட்டே இருக்கணும்.
ம்
இந்த ஃப்ரேமில் இவங்க ஸ்கோர் பண்ணுறாங்கன்னா ஈக்குவல் டு அதே ஃப்ரேமில் அவங்க இருந்தாங்கன்னா இவங்களுக்கும் அந்த ஸ்கோரிங் ஆன் பாயிண்ட்ஸ் வச்சுட்டே இருக்கணும்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது nayan மேம், vijay sethupathi அண்ணா ரெண்டு பேர் இருக்கும்போது ஸ்க்ரீன் பிரசன்ஸில் இருக்கும்போது atharvaa உள்ளே வரும்போதும் சரி, இந்த பக்கம் அனுராக் சார் உள்ளே வரும்போதும் சரி, ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நீங்கள் ஸ்கிரிப்ட் எழுதும்போது எவ்வளோ மெனக்கெடல் இருந்தது அதில்?
ம் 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 அந்த மாதிரி வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு சீனில் ஸ்கோரிங் கொடுக்கணும்னு பண்ணது கிடையாது. பேசிக்காக கதை தான் ப்ரிடாமினன்ஸ். எப்போவுமே வந்து கதைக்கு தான் முக்கியத்துவம், கதைக்கு தான் எல்லாமே. ஸோ கதையில் என்ன முக்கியத்துவம் இருக்குன்றது தான் பார்க்கணும். ஸ்டோரியை டிஸ்டர்ப் பண்ணாமல் எது நடந்தாலும் ஓகே தான். ஸோ ஸ்டோரியாகவே ஆனால் என்ன பண்ணுச்சுன்னா எல்லா கேரக்டர்ஸுக்குமே ஒரு அழுத்தம் இருக்குது, எல்லா கேரக்டர்ஸுக்குமே ஒரு வெயிட்டேஜ் இருக்குது. அண்ட் ஒரு ஒரு கேரக்டருக்கும் ஒரு ஒரு இடத்துல பயங்கரமான ஒரு ஸ்கோரிங் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இது பை ஆன் பர்பஸாக இந்த சீனில் இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒன்று பண்ணணும், இவங்களுக்கு ஒன்று பண்ணணும், அப்படி வந்து கான்ஷியஸாக அப்படி ஒரு எஃபர்ட் நான் எடுக்கவும் இல்லை, எடுக்கவும் மாட்டேன். எனக்கு ஸ்டோரி ஃப்ளோ பிரேக் ஆகாமல் என்ன போகுது அப்படின்றது தான் விஷயம். ஸோ I don't think நான் அந்த மாதிரி எதுவும் பண்ணல படத்தில். ம்
எனக்கு தெரிஞ்சு ஏஆர் முருகதாஸ் சார்கிட்ட வந்துட்டு அவர் ஸ்கூல்லேருந்து நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னும் போது அந்த அந்த ஃபர்ஸ்ட் படம் imaikkaa nodigal அந்த ஸ்கேல் பண்ண முடியல அப்படின்றது ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா?
ம் ம்
நம்ம ஒரு பெரிய டேரக்டர் இருந்து ஒரு ஏடிஆர் இருந்து வந்திருக்கோம்.
ம்
ஸோ வந்துட்டு நம்ம ஏன் நம்ம நினச்ச ஸ்கிரிப்ட் ஃபர்ஸ்ட் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி தாட் எதுவும்?
இல்லை, பெரிய டேரக்டர்லேருந்து வர்றதுன்றது டஸ் not நமக்கு டக்குன்னு ஒரு பெரிய படம் தான் ஆரம்பிக்கணுன்ற அந்த ஒரு இதெல்லாம் கொடுக்காது. என்னன்னா ஓகே ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஸோ இந்த ஓரளவுக்கு டிரெக்ஷன் தெரிஞ்சிருக்க அது ஒரு சின்ன விசிட்டிங் கார்டு தான். அதை வச்சு நம்ம எடுத்தோன்னே போய் ஒரு பெரிய படம் பண்ணிட முடியுன்றது கிடையாது. நம்ம கன்வின்ஸ் பண்ணணும். மேபி இனிஷியலாக வந்து ஐ ஹேட் சர்டன் இஷ்யூஸ், நான் வந்து என்னோட ஒரு சில சில மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே நான் கரெக்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு இதாகவும் நான் பார்த்தேன். And it is not necessary ஒரு பெரிய டேரக்டர் வந்தால் எடுத்தோன்னே பெரிய படம் பண்ணணுன்றது அப்படி கிடையாது. ம்
ஸோ ஒரு ஃபிலிம் மேக்கராக நீங்கள் இந்த படத்தில் வந்துட்டு நிறையா விஷயங்கள் இன்புட்ஸ்லாம் நீங்கள் ரெகுலராக கொடுத்துருப்பீங்க.
ம் ம்
ஸோ இந்த ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணுறது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு மல்டி ஸ்டார் ஃபிலிம், ஒரு பெரிய பட்ஜெட் போகுது, அதுவும் அந்த ப்ரொடியூசருக்கு இது ஒரு மூணாவது படம் சொல்லும்போது அவரை கன்வின்ஸ் பண்ணணும்.
ம் ம்
அந்த ஒரு ஃபிலிம் மேக்கருக்கான அந்த கன்வீனியன்ஸ் எப்படி அவரை நீங்கள் கொண்டு வந்தீங்க ஸ்கிரிப்டுக்குள்ளே பண்ண வைக்கணும் அப்படின்னு இவ்வளோ விஷயங்கள்?
ம். எனக்கு அது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. எதனால அப்படின்னா, போய் போய் நான் ஒரு ஒரு விஷயத்துக்கும் கன்வின்ஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. கதை ஒரு தடவை சொன்னேன். அவர் பேசிக்காக மோர் தென் ஒரு ப்ரொடியூசர்ன்றதால ஒரு வெரி குட் ஒரு சினிமா ஃபேன். ஸோ கதை சொன்ன உடனே அவருக்கு பிடிச்சி போய் அண்ட் he was like ஐயோ இதை நல்லா பண்ணிடணும், அது எப்படியாவது என்ன டு எனி எக்ஸ்டென்ட் பண்ணாலும் நல்லா பண்ணணும்னு நினச்ச ஒரு ப்ரொடியூசர். ஸோ அதனால லைக் நான் போய் ஒரு ஒரு தடவையும் போய் இது வேணும் இது வேணும் இது வேணும்னு கன்வின்ஸ் பண்ணிருந்தேன். ஒரே தடவை தான் கதை சொன்னதோடு அவர் கன்வின்ஸ். அதுக்கப்புறம் அவர் என்ன தேவையோ அது எல்லாமே பண்ணி கொடுத்தார்.
அவன் நிறைய விஷயங்கள் அவர் ஒவ்வொரு தடவையும் ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார்.
ஆமாம்,
அஜய் வந்துட்டு நான் போனோட தான் தெரியும் இவ்வளோ பெருசாக பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார்.
இல்லை அது இனிஷியலாக ஆரம்பிக்கும் போதே நான் கதை சொல்லும் போதே நான் சொல்லிட்டேன் சார். நான் முதல்ல நரேட் பண்ணும்போது ஒரு 20 மினிட்ஸ் தான் சொன்னேன். 20 மினிட்ஸ்க்கே அவர் சூப்பர் சூப்பர் இதை நம்ம பண்ணுறோம் அப்படின்ட்டு அதுக்கு மேலே கேட்கல. அப்போ என்னென்னா, அப்போ ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சு, நான் அதுக்கு மேலே நிறையா ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணது. அண்ட் படம் சொல்லும் போதே நான் சொல்லிட்டேன், இந்த படத்தோட லென்த்து 2 hours 45 minutes வரும். அட் எனி பாயிண்ட் என்னை வந்து லென்த்து குறைக்க சொல்லக்கூடாது.
ம்
ஏன்னா இந்த கதை இது இப்போ முதல் படம் நான் பண்ண 1 hour 50 minutes தான் டியூரேஷன். அது கதைகள் வந்து அதோட டியூரேஷனை டிசைட் பண்ணும். ஸோ இனிஷியலாகவே எனக்கு தெரியும் இந்த கதை இப்படி ஒன்று வரப்போகுது அப்படின்னு. So our right from the beginning very supportive and அவரை கன்வின்ஸ் பண்ணணுன்ற ஒரு வேலை எனக்கு கிடையாது. அவர்கிட்ட வந்து எனக்கு எந்த விதமான ஸ்கிரிப்ட் இன்டர்ஃபியரன்ஸ் கிடையாது. ஸோ ஒரு டிரெக்டராக நான் வந்து ரொம்ப ஃப்ரீயாகவே ஒர்க் பண்ணேன் அந்த படத்தில் அப்படின்னு சொல்லுவேன்.
ஓகே. நயன் மேம் வந்துட்டு இந்த படம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த க்ரூமிங்கே கிடச்சிதானா, இல்லை அதுக்கப்புறங்க படங்களில் தான் அவங்க க்ரூம் ஆனாங்களா? ஸோ இந்த க்ரூமிங் யார் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க? நானும் ரவுடி தான் இவ்வளோ லீனாக, அதுக்கப்புறம் வந்துட்டு ஹேர் ஸ்டைல்ஸ்லாம் மாற்றி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கெட்டப்.
எந்த மாதிரி க்ரூமிங் சொல்கிறீங்க? சரி, க்ரூமிங்கிறது அவங்களுக்கு நம்ம சொல்லணுன்ட்டு இல்லை. She is someone who knows to like சூப்பராக அவங்கள கேரி பண்ணிக்க தெரிஞ்ச ஒருத்தவங்க அவங்க. இந்த படத்துக்கான இந்த லுக் வந்து இது வந்து கான்ஷியஸான எஃபர்ட் எடுத்து பண்ணது. அது மேம் வந்து கதை கேட்ட உடனே அவங்களும் வந்து இந்த படத்துக்கு நான் வந்து ஒரு யூனிக்கான லுக்கில் நான் இருக்கணும், இந்த ஸ்கிரிப்ட் அது டிமாண்ட் பண்ணுது, நம்ம யூனிக்காக ஒன்று பண்ணணும் அப்படின்னா நானும் அதே மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். நிறையா ரெஃபரன்சஸ் ஷேர் பண்ணி ஒர்க் பண்ணோம். பண்ணும்போது நிறைய ஸ்கெச்சஸ்லாம் பண்ணோம். இந்த கேரக்டர் எப்படி இருக்கலாம், இந்த கேரக்டரோட லுக்ஸ் எப்படி இருக்கலாம், இந்த கேரக்டரோட காஸ்டியூமிங் எப்படி இருக்கலாம், நிறைய ஸ்கெச்சஸ்லாம் பண்ணி மேம்க்கு இதாக போகும்போது இந்த ஹேர் டூ மேட்ரு வந்து நான் பேசலை. ஏன்னா because ஹீரோஸ்ன்றது வேறு, ஒரு ஃபீமேல் ப்ரொட்டாகனிஸ்ட்ன்றது வேறு. நம்ம அவங்கள்ட்ட போயிட்டு ஹேர் ஸ்டைலை பற்றி அது பேசுறது எப்படின்னு எனக்கு தெரில. பட் அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நான் ஹேர் கட் பண்ணுறேன் ஷார்ட்டாக அப்படின்னாங்க. எனக்கு ஷார்ட்டாக கட் பண்ணுறாங்கன்னொன்னே அது தப்பாகவும் ஆகிடக்கூடாது இல்லையா, தப்பாகவும் ஆகிடக்கூடாது.
ஷாக் ஆயிடுச்சு.
Maybe she is involved so much, அது படத்தில் அவ்வளோ இன்வால்வ் ஆயிருக்காங்க, படத்துக்கு ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ரொம்ப ஷார்ட்டாக கட் பண்ணி அது வந்து லுக்காக ஏதாவது தப்பாகிடுமா அப்படின்போது, இல்லை இல்லை அவ்வளோலாம் வரி பண்ணாதீங்க, இருங்க நான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் அனுப்புனேன். ஒரு 2-3 ரெஃபரன்ஸ் அனுப்புனாங்க. மேம் சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆ ஓகே அஜய்னாங்க. அடுத்த நாள் காலைல ஹேர் கட் பண்ணிகிட்டே ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க, ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்பிச்சாங்க. பார்த்துட்டு மேம் சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்படியே லுக்.
nayanthara மேம் இந்த கன்னை பிடிச்சிட்டு நடந்து வர ஷாட்டு, அவங்க பயங்கர போல்டாக இருக்கிற ஷாட்னா எங்களுக்கு பில்லா படம்ல வந்து நாங்கள் அதை பார்த்துருப்போம், அந்த போல்ட்னஸ் ஆன nayanthara மேம்.
ம் ம் ம்
ஸோ நீங்கள் ஸ்கிரிப்ட் எழுதும் போதே நிறைய இடங்களில் சொல்லியிருக்கீங்க மேலுக்கான ஸ்கிரிப்ட் தான், பட் ஃபீமேல். ஸோ ஏன் டக்குன்னு ஒரு எந்த ஒரு சான்ஸ் இல்லாமல், ஸோ இந்த மாதிரி அனுஷ்கா பக்கம் போகாமல் இல்லை ஒரு பாலிவுட்லேருந்து ஒரு ஹீரோயின் இருக்காமல் டக்கு நயன் மேம் தான் பெர்ஃபெக்ட் அப்படின்ற மாதிரி தோணுன அந்த இடம்?
ம் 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 வெறும் சும்மா கன்னை தூக்கி நடந்து வரதை வச்சு நம்ம ஒரு கேரக்டர் ஜட்ஜ் பண்ண முடியாது. இந்த கேரக்டருக்கு நிறைய டைமென்ஷன்ஸ் இருக்குது.
மேபி ஹோப்ஃபுல்லி நான் நம்புகிறேன், இது nayan மேமோட கெரியரில் அவங்களோட one of the best perform ஃபிலிம்ஸாக இருக்கிற நிறையா சான்சஸ் இருக்குது. அந்த ஒரு டைமென்ஷன்ஸ் கொடுக்கணும் இல்லையா? ஸோ நம்ம சும்மா வெறும் பை லுக்ஸ் ஒருத்தன் கண்ணை தூக்கி நடந்து வர்றதுக்காக ஒரு பாலிவுட் ஹீரோயின்ட்டு நம்ம போயிட முடியாது. ஸோ இதில் இருக்கிற அந்த டைமென்ஷன்ஸுக்கு nayan மேம் தேவைப்பட்டாங்க. இந்த ரோல் nayan மேம் தவிர டெஃபினட்டாக வேறு யாருமே பண்ண முடியாது, பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது.
பயங்கரமாக எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் nayan மேம்க்கான ரோல் தான். ஸோ கொக்கோலாம் பார்த்துட்டு அவ்வளோ அவ்வளோ பிடிச்சிருந்தது அவங்க ரோல், இந்த மாதிரி ரோல்ஸ் சூஸ் பண்ணும்போது.
ம் ம்
ஸோ இந்த படத்துக்கு அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு வெயிட்டிங். atharvaa பிரதர் ஒரு டெடிகேஷன் வந்துட்டு சொல்லவே தேவையில்லை.
ம் ம்
ஒவ்வொரு படங்கள்லையும் பயங்கரமான மெனக்கிடல் இருக்குது.
ஆமாம்.
உங்களுக்கு ஃப்ரெண்டு வேறு ஆயிட்டாரு.
ம்
ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்டே உங்கள் அவர்கிட்ட சொல்லி தான் நீங்கள் வாங்கி ஓகே ஆயிருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ இந்த ஸ்கிரிப்டுக்காக உங்களுக்கு ஒரு கடமை இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட்டான atharvaa காட்டணும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷனில் அவருக்கு ஒரு கம்பேக்குன்னு சொல்ல முடியாது, அவருக்கு இன்னொரு ஒரு பரிணாமம் தேவைப்படும்.
ம் ஆமாம். ம் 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 பேசிக்காக டிஃப்ரெண்ட்டான பரிணாமத்தில் அவரை மாற்றி ஒன்று காமிக்கணுன்ற ஒரு அவசியமே கிடையாது.
அது எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
நான் என்ன நினச்சேன்னா, அவரோட ரியல் லைஃப்பில் atharvaa எவ்வளோ ஒரு ஜாலியான கேரக்டர், atharvaa எவ்வளோ ஒரு ஸ்டைலிஷான கேரக்டர், atharvaa எவ்வளோ ஒரு சில்ட் அவுட்டான ஒரு கேரக்டர்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுவே அவர் ஃபிலிம்ஸில் பண்ணலன்றது தான் நான் பார்த்தேன்.
ஓ
So he hasn't played himself in அவரோட கேரக்டரே அவர் இன்னும் ப்ளே பண்ணலங்கும் போது நம்ம படத்தில் அதை கொண்டு வரலாம்.
ம்
What Atharvaa will look like in real life, Atharvaa எப்படி ரியல் லைஃப்பில் எப்படி இருப்பார், அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட அவர் எப்படி மூவ் பண்ணுவார், அவரோட அந்த ஒரு ஜென்ரல் விஷயங்கள் இருக்கு இல்லையா. ஸோ his சாம், அவரை பயங்கரமாக அவர் வெளியிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல வெல் ட்ரெஸ்ஸாக நல்லா ஒரு மாதிரி. ஸோ அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு பெருசாக யாரும் அதை யூட்டிலைஸ் பண்ணல. நம்ம அதை பண்ணிடலாம், ஒரு அவரோட ரியல் செல்ஃபை நல்லா காமிக்கலாம், அவர் ஒரு நல்ல ரொமான்டிக் ஹீரோவாக ப்ரொஜெக்ட் பண்ணலாம் அப்படின்றது, ரொமான்டிக் ஹீரோவாகவும் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாகவும் பண்ணலாம்னு நினச்சி பண்ணியிருக்கு. அவர் சீன்ஸ் பார்த்துட்டு படம் பார்த்துட்டு அவர் ஹாப்பி.
ம்
எனக்கு வந்து அது ஃபைனல் எண்ட் ரிசல்ட் வரும்போது I feel more happy, எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்றதை பார்த்துட்டு.
ஆனால் நீங்கள் எனக்கு தெரியும், நான் அன்னையிலேருந்து நானும் பார்த்துட்ருக்கேன்.
ம்
ஆஸ் ஆடியன்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அப்போ தான் நீங்கள் படத்தை பற்றியே பேசுவீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா வந்திருக்கு,
ஆமாம், படம் it is படம்ன்றது அவங்களுக்கு பண்ணுறது தான். இப்போ வந்து ஒரு சமையல் நம்ம சமைச்சிட்டு சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும்னு சொல்ல முடியாது.
நம்மளே சாப்பிட்டுட்டு. ம்
அதை நம்மளே சாப்பிட்டுட்டு யாருக்கு அது சமைக்கிறோமோ அது அவங்க சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் அது கன்சிடர்.
ம் எனக்கு தெரிஞ்சு இந்த டைட்டில் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான் தமிழ் லைனில் போகிறதுக்கு.
ம் ம் ம்
இரண்டாவது படத்திலேயே இரண்டு இயக்குனர்களை வேலை வாங்கிய அஜய் அப்படின்னு போட்டால் நல்லா இருக்கும்ல.
இரண்டு. ஓ, மகிழ் திருமேனி சார் சொல்கிறீங்களா இல்லை யார் சொல்கிறீங்க?
ஓ, அவர் வேறு. நான் நினச்சது hip hop adhi ஒரு டைரக்டர் ஆகிட்டாரு, மிஸ்ஸையும் இருக்கு படத்தில்.
இப்போ பாதி டைரக்டர். ஆமாம்.
அனுராக் சார் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும்.
ம்
அப்போ மகிழ் வர யார் அவர்? அவர் தெரியல.
மகிழ் திருமேனி சார் தடம்னு இப்போ ஒரு படம் பண்ணுறாங்க, தடையற தாத்தா டைரக்டர் அவங்க கம்பெனி
அவங்க அப்போ 3 டைரக்டரை வேலை வாங்கினா அவர்.
டிரெக்டர்ஸை வேலை வாங்குறது ரொம்ப ஈஸிங்க. அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். இந்த ஏன்னா இன் அண்ட் அவுட் அபவுட் ஒரு டிரெக்டரோட கஷ்டம் ஃபஸ்ட்டு தெரியும். ஸோ it is ரொம்ப ஈஸி, ரொம்ப கன்வீனியன்ட்.
அப்போ அங்கேருந்து ஆரம்பிக்கலாம். அனுராக் சார் கூட ஒர்க் பண்ண அவர் வாய்ஸுக்கு அந்த டப்பிங் அண்ணா, நான் அவர் பேர் எனக்கு தெரியல, நான் பார்த்தேன் அவர் சத்தியம் தியேட்டரில் பார்க்கும்போது கூட டப்பிங் பா பயங்கரமாக இருக்குண்ணா அது.
மகிழ் திருமேனி சார் தான். ம் ம்
கடைசி அந்த சீக்வன்ஸ் வரதெல்லாம் அவர் கூட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு டைரக்டர் அவர் அனுராக் சார் கூட.
ம் ம் நீங்கள் அனுராக் சார். சரி, அனுராக் சார் வந்து அவர் நடிக்கிற விருப்பம்லாம் கிடையாது. அவர் வந்து அவர் ஒரு டிரெக்டர்.
ம்
அவர் அக்கீராவில் நடித்ததே வந்து சும்மா சரி ஓகே ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப்காக தான் பண்ணியிருக்காங்க முருகதாஸ் சாருக்காக. நான் போய் திரும்பி கேட்கும்போது முருகதாஸ் சார் வந்து சரி நீ போ நான் சொல்கிறேன் அப்படின்னு பேசி எனக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க.
ம்
நான் ஸ்ட்ரைட்டாக போனேன், நான் மீட் பண்ணேன். சார் நான் ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணுறேன் சார்னு. அவர் ஓகே நரேட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டார். 15 மினிட்ஸ் வரைக்கும் போச்சு. போன உடனே அவரே ஸ்டாப் பண்ணார். ஸ்டாப் பண்ணி சூப்பராக இருக்குது, ரொம்ப ஸ்டைலிஷாக ஹாலிவுட்டிஷாக இருக்குது, பட் இது எதுக்கு என்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னாரு. சார் நீங்கள் நடிக்கணும் இந்த ரோலில் அதான் சொல்கிறேன்னா அப்படி பார்த்தாரு. அவர் யோசிச்சுட்டு ஓகே சூப்பராக இருக்குது நான் பண்ணுறேன், I do it அப்படின்னாரு. அப்படியே அவர் பிஏவை கூப்பிட்டாரு. டேட்ஸ் எல்லாம் லாக் பண்ணாங்க. இந்தந்த டேட்ஸ் இந்த டேட்ஸ் இமைக்கா நொடிகளுக்குன்னு ஃப்ரீஸ் பண்ணாங்க. ஸோ அவ்வளோதான்.
உடனே ஹாப்பி.
போனேன், கதை சொன்னேன், டேட்டை வாங்கிட்டு தான் வெளிலே வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டிரெக்டரோட ஒர்க் பண்ணுறோன்ற அந்த ஒரு ஃபீலே அவர் எனக்கு கொடுக்கல. பயங்கர ஒரு கம்ஃபர்டபுளாக. அண்ட் அனுராக் சார் வந்து ஒரு பெரிய டிரெக்டர், அவர்கிட்ட போய் நம்ம எப்படி ஒர்க் வாங்க போகிறோம், எப்படி கரெக்ஷன் சொல்ல போகிறோம், சொல்லும் போது அவர் அதை நம்மள்ட்ட எப்படி ரியாக்ட் பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்குது போ அப்படின்னு சொல்லுவாரா. ஸோ இதெல்லாமே ஒரு ஃபியர் இருந்துச்சு. பட் then நான் வந்து நடித்து காமிச்சு பெர்ஃபார்ம் பண்ணி ஒன்று பண்ணுவேன். போனேன், போய் இப்படி வேணும் சார், இப்படி வேணும் சார், இப்படி வேணும் சார்னா ஓகே பண்ணிடலான்னாரு. வந்து அந்த ஃபஸ்ட்டு ஷார்ட்டில் வரும்போதே நாங்கள் நினச்சதெல்லாம் விட ஒரு ரொம்ப சீசன்டான ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு ஒரு 50 படங்கள் நடித்த ஆர்டிஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட ஒரு பெர்ஃபார்மன்ஸ் என்ன பண்ணுவாங்களோ அது வெரி ஃபர்ஸ்ட் ஷாட் நாங்கள் எதிர்பார்த்ததோட ஒரு 150% வந்து அப்படி நின்னார் ஃப்ரேமில். So it was very very easy. அப்புறம் தான் கடைசியாக ஒரு நாள் சொன்னார், நான் நடிக்கிறதுக்கு தான் ஏன் பாம்பே போனேன், அப்புறமா நான் டிரெக்டர் ஆகி விட்டாங்க அப்படின்னாரு. சரி ஓகே.
இந்த படத்துலேருந்து தெரிய வரும் நினைக்கிறேன். அடுத்தடுத்து எல்லாரும் லைனில் போய் நிற்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் இப்போயே அவருக்கு ஆஃபர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அன்றைக்கி சொன்னார், மெசேஜ் பண்ணியிருந்தார், I am getting lead offers all because of you அப்படின்னாரு. சார் பண்ணுங்க சார் அப்படின்னா, no I am very busy with my direction ஒர்க்னாரு. இல்லை இல்லை இந்த படத்துக்கு அப்புறம் உங்களை அவ்வளோ ஈஸியாலாம் விட மாட்டாங்க, நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
மியூசிக்னா hip hop ஆதியனா பயங்கரமான ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ம் ஆமாம்.
அதையும் தாண்டி அவருடைய இண்டிபெண்டன்ட் மியூசிக்ன்றது வந்துட்டு எல்லாருக்கும் அவ்வளோ இஷ்டம். அவருடைய ஆல்பம்ஸ் எல்லாருமே வந்து இன்றைக்கும் மொபைலில் நாங்கள் கேட்டுட்ருக்கோம்.
ம் ம்
ஸோ அந்தளவு வரும்போது அவர் வந்துட்டு இந்த படத்தில் உள்ள எப்படி வந்தாருன்னு தான் தெரியும்.
ம் இனிஷியலாக வந்து நான் ஸ்கிரிப்ட் சொல்லி முடித்த உடனே நான் வந்து என் செட் ஆஃப் யார் யார் வேணும் அப்படின்றது சொன்னேன். ஸோ மியூசிக் hip hop adhi அப்படின்னு தான் இருந்துச்சு. அப்போ என்னென்னா அவர் பயங்கர பிஸியாகவும் இருந்தார்.
ஆமாம்.
அண்ட் then அப்போ இனிஷியலாக nayan மேம் இவங்கெல்லாம் உள்ளே வராத டைம். ஸோ ப்ராஜெக்டாக it wasn't big.
ம்
So அவர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவார், ரெமுனரேஷன் ஒன்று இருக்கு இல்லையா, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் வேல்யூ இருக்குது.
ஆமாம். ம்
ஸோ அதை இந்த படம் அஃபோர்ட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்த டைம். ஸோ அது நடக்காதுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் போயிடுச்சு. Then later when Nayan ma'am இவங்கெல்லாம் உள்ளே வந்தோன்னே ப்ராஜெக்டாக நேச்சுரலாக பிஸ்னஸ்லேருந்து எல்லாம் பெருசாகும்போது திரும்பி யார் மியூசிக் இன்னும் ஃபைனல் பண்ணாமல் இருக்கேன்னா எனக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. நான் திரும்பி அதே தான் சொல்லுவேன், sir hip hop adhi கேளுங்க அப்படின்னா.
ம்
இப்போது now there is a possibility நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு அவர் அப்ரோச் பண்ணோம். அண்ட் எனக்கு என்ன எங்களுக்கு காமன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ அந்த மூலியமாக ஒரு சின்ன ஒரு இது இருந்துச்சு. போனேன், மீட் பண்ணேன், கதை சொன்னேன். கதை கேட்ட உடனே அவர் ஹாப்பி, சரி ப்ரோ பண்ணலாம். அண்ட் மோரோவர் எனக்கு என்னென்னா ஒரு வைப் இருக்குது. It is ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப் தாண்டி ஒரு ஃப்ரெண்ட்லியான ரிலேஷன்ஷிப் இருக்குது.
ஓ.
ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம ஒர்க் பண்ணும்போது எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம்.
அவங்க ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா கான்ட்ரிபியூட் பண்ண நினைப்பாங்க. ஒரு வேலைக்காக பண்ணுன்றதை தாண்டி அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஓகே அஜய் படம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது இப்போ இருக்குது.
ம்.
ஸோ அதனால it is nice working with ம்.
ஃபுல்லாகவே அது அதாவது ஒரு நீங்கள் சொன்ன அதான உண்மை. ஒரு பாசிட்டிவ் வைப்ஸான ஒரு டீம் சேர்ந்தாலே கண்டிப்பாக அவுட்புட் வந்துட்டு நம்ம அப்படி கடைசியில் அவுட்புட் அப்போ ரிலாக்ஸ்டாக நம்ம ஸ்க்ரீனை பார்க்கலாம்.
ஆமாம். ம். ஆமாம்.
ஒரு டீம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஏன்னா எனக்கு ப்ரொடியூசர் சார் ஒவ்வொரு தடவையும் பேசும்போது தான் அவர் பயங்கர எந்துவா இந்த டீம் மேலே வச்சிருக்க அந்த நம்பிக்கை, இத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுடைய கோ ப்ரொடியூசராக இருக்கட்டும், ப்ரொடியூசர்ஸ் இவ்வளோ தூரம் உங்களை இழுத்துட்டு வந்து இன்னைக்கு கரை சேர்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் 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 30th.
ஆகஸ்ட் படம் ரிலீஸ் ஆகுது, 30th படம் ரிலீஸ் ஆகுது.
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா. எங்களுக்கு வந்து டிமாண்டி காலனி வந்துட்டு அப்போது பேசப்பட்ட ஒரு படம்.
ம் ம் ம்
நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்க, ஒவ்வொரு ரிவ்யூவர்ஸும் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை நான் மனப்பாடமாக என்னால் சொல்ல முடியும் உங்கள் முன்னாடின்னு.
ம் ம்.
அந்த அளவு நீங்கள் ரிவ்யூவர்ஸ் எங்கள் அதாவது மக்கள் கருத்து என்னன்னு கேட்டு படம் பண்ணுற ஒரு டேரக்டர் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டேரக்டர் வரும்.
ரிவ்யூவர்ஸ் மட்டும் இல்லை, நான் வந்து every single comment, every single இந்த அது பேர் என்ன, இந்த தியேட்டர் ரெஸ்பான்ஸ்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வீடியோ விடாமல் எல்லாமே பார்த்துருக்கேன்.
ம்.
Every single negative I made sure I don't repeat it again. So அது நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அக்செப்ட் பண்ணிக்கிறத தாண்டி எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ண நினச்சிருக்கேன். ஏன்னா இது ஒரு லேர்னிங் ப்ராசஸ் தான். It is never going to end.
ஆமாம்,
தப்புகள் பண்ணி பண்ணி தான் கற்றுக்க முடியும்.
கண்டிப்பாக அது இருந்ததா.
ஸோ அதனால்
நான் டிமாண்டி காலனியில் மாத்திரம் நினச்ச வேண்டிய விஷயம் இந்த படத்தில் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஃப்ரேம் வைக்கும்போதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ளீன் பிளான் இருந்ததா?
அது ஸ்கிரிப்ட்லேயே நிறையா ஆரம்பிச்சு. இப்போ நிறையா பேர் வந்து இப்போ ஆன்லைன் ரிவ்யூவர்ஸே இருக்கட்டும், டிமாண்டிக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் நிறையா இருந்துச்சு. பட் நீங்கள் கீழே போய் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் எல்லாமே பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிலாம் பேசியிருந்தாங்க.
ஆடியன்ஸோட பாசிட்டிவ்
பட் ஸ்டில் அதை டெஃபினட்டாக நான் வந்து 100% ரூல் அவுட் பண்ண மாட்டேன் அந்த ரிவ்யூஸ் எல்லாம். அதில் ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சு, படத்தில் அந்த தவறுகள் இருந்துச்சு. மேபி ஆடியன்ஸ் அதை மன்னிச்சு விட்டுருக்கலாம். பட் அந்த தப்பு இருக்குன்றது எனக்கு தெரியும். அது ரிவ்யூவர்ஸுக்கு தெரியும். அப்போ டெஃபினட்டாக அதை பண்ண படம் எனக்கு தெரியும். அந்த தவறுகள் திரும்பி நடக்காமல் இருக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் பண்ணியிருக்கேன். அது மீறி இதில் வேறு புது தவறுகள் இருந்துச்சுன்னா அது அடுத்த படத்தில் கரெக்ட் பண்ணிக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை.
இந்த மனப்பான்மை தான் நான் ஒரு ஃபிலிம் மேக்கருக்கு வேணும். இன்னொன்று, நான் ஏஆர் முருகதாஸ் சார் கூட ஒர்க் பண்ணீங்க. அந்த காலங்கள் இரண்டு படங்களுமே வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்டான ரெண்டுமே பெரிய ஸ்டார்ஸு. ஸோ துப்பாக்கி படம் வந்துட்டு இன்றைக்கும் நாங்கள் டிவியில் போடும்போது சலிக்காமல் உட்காந்து பார்ப்போம், ஒவ்வொரு சீன் விடாமல்.
ம் ம் ம்
ஸோ அப்படி பார்க்கும்போது Thalapathy கூட நீங்கள் ட்ராவல் பண்ண அந்த தருணங்கள் உங்களுக்கும் மறக்க முடியாத விஷயம்.
ம்
ஸோ என்னைக்காவது ஒரு ஒன்லைன் Thalapathy யை பார்த்து பேசலாம், நான் தான் துப்பாக்கியில் ஏடியா ஒர்க் பண்ணேனே ஏஆர் முருகதாஸ் சார் கூட, ஏதாவது ஒரு ஒன்லைன் மட்டும் கேளுங்கண்ணே என்று அப்ரோச் பண்ணக்கூடிய அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் வந்திருக்கா?
ம் ம் ம். இல்லை, துப்பாக்கியில் ஒர்க் பண்ணேன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிற அளவுக்குலாம் இல்லை. சாருக்கு எனக்கு நல்லா தெரியும். ட்ரெய்லர் பார்த்துட்டு கூட எனக்கு விஷ் பண்ணாங்க.
நல்லா தெரியும். இப்போ என்னென்னா, துப்பாக்கின்றது நான் ஆக்சுவலாக முருகதாஸ் சாருக்கே தெரியும். நான் ஒர்க் பண்ணதுக்கு காரணமே விஜய் சார் தான். நான் ஏழாம் அறிவு முடிச்சுட்டே வந்து, இல்லை சார் நான் வேற ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கோர்ஸ் படிக்கணும் அப்படின்ட்டு நான் ஒரு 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 ஃபிலிம் ஸ்கூல், லண்டனில் ஒரு ஃபிலிம் ஸ்கூல், ரொம்ப பெரிய ஃபிலிம் ஸ்கூல், அங்கே வந்து ரொம்ப ட்ரை பண்ணி அட்மிஷன்ஸ்லாம் வாங்கியாச்சு. போகலான்னு டிசைட் பண்ணி எல்லாமே ஃபைனலான டைமில் விஜய் சார் கூட படம் பண்ணுறாங்கன்னு நியூஸ் வந்த உடனே அப்படியே தூக்கி ஓரம் கட்டிட்டு, இது வேண்டே வேணாம் விஜய் சார் படம் அப்படின்னு சொல்லி சார்கிட்ட வந்து திரும்பி ஜாயின் பண்ணேன். ஸோ ஏழாம் அறிவில் அசிஸ்டன்ட் டைரக்டர். துப்பாக்கி நான் ஏழாம் அறிவு முடிச்சுட்டு சார் நான் போகிறேன் சார், நான் படிக்க போகிறேன் சார்.
ம் ஆ
சார் நிறையா சொன்னார், இதுக்கப்புறம் நீ படித்து என்ன பண்ண போகிற, அவ்வளோதான், அடுத்து இன்னொரு படம் பண்ணால் சினிமா பண்ணிடலாமே அப்படின்னாரு. இல்லை சார் நான் வேறு மாதிரி ஏதோ கற்றுக்கணும் சார், அப்படி சார் இப்படி தான் சொல்லிட்டு போனேன். ஸோ துப்பாக்கி நான் திரும்பி வந்து ஒர்க் பண்ணதுக்கு மெயின் ரீசன் விஜய் சார் தான். முருகதாஸ் சாருக்குமே தெரியும். நம்ம வந்து ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து ரசித்த ஒரு Thalapathy, அவரோட ஒரு 90 days of shoot டப்பு, அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுற போகிறோம் அப்படின்னு திரும்பி வந்து ஒர்க் பண்ணது தான்.
ஒரு மணி
ஸோ ஃபஸ்ட்டு நாள்லேருந்து ஒர்க் பண்ணன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நின்று Thalapathy யை பார்த்துக்கிட்டே இருந்தன்றது ஒரு விஷயம். So that is it is. துப்பாக்கின்றது எனக்கு மோர் தென் ஒரு ஏடியா ஒர்க் பண்ணதை தாண்டி ஒரு பயங்கரமான ஒரு ஃபேன் பாய் பீரியட் அப்படின்னு சொல்லலாம்.
அப்படின்னு சொல்லுவோம். ட்ரெய்லர் பார்த்துட்டு வாழ்த்திட்டார், பெரிய விஷயம் இல்லைண்ணா அது, மிகப்பெரிய விஷயம் இல்லை அது.
ஆமாம்.
வா, சந்தோஷமாக இருக்குண்ணா. ஆஃப்டர் that இது கேட்கணும்ண்ணா, நாங்கள் இப்போது இண்டஸ்ட்ரியில் வந்து 2-3 நிறைய டிரெக்டர்ஸ்லாம் நாங்கள் இன்டர்வியூ எடுக்கும்போது ரெகுலராக அந்த கொஷின்ஸ் தான் கேட்போம்.
ம்
ஸோ வந்துட்டு டேரெக்டாக படம் பண்ணவங்களும் இருக்காங்க, எத்தனையோ படங்கள் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில். ஸோ ஏடியா இருந்தும் இன்றைக்கி படம் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு டெபியூ டேரக்டர்ஸ்க்கும் உள்ள வித்தியாசம், ஏடியா வரக்கூடிய ஒரு ஃபிலிம் மேக்கருக்கும் டேரெக்டாக வரக்கூடிய ஒரு ஃபிலிம் மேக்கருக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டிங்யூஸ் பிட்வீன் வந்து நான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ம் ம் நான் வந்து என்னென்னா, க்ரியேட்டிவிட்டின்றது டசன்ட் கம் பை, அது வந்து அது அவங்கவுங்களுக்குள்ள என்ன, அவங்க என்ன எக்ஸ்போஷரோட உள்ளே வராங்கன்றது தான். ஸோ அது வந்து டெஃபினட்டாக இந்த ரூட்லேருந்து வந்தாலும் நல்ல படம் பண்ணலாம், இந்த ரூட்லேருந்து வந்தாலும் நல்ல படம் பண்ணலாம். பட் ஒரு ஏடியா கன்ஃபர்ம்டாக ஒர்க் பண்ணணும்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஊரில் more than making a film, it is more important how to handle people in இந்த ஃபில்ம் மேக்கிங் ப்ராசஸில். It is not like மற்ற இடங்கள் மாதிரி கிடையாது. இங்கே நிறையா விஷயம் இப்போது நம்ம தமிழ் சினிமான்றது ஒரு கன்ஃபைன்ட் மார்க்கெட் தான். ஸோ இந்த மார்க்கெட் ஜோனுக்குள்ளே நம்ம படம் பண்ணுறோம் அப்படின்னும் போது நமக்கு நிறைய கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்குது. இந்த கன்ஸ்ட்ரெயின்ஸை மீறியும் நம்ம ஒரு ப்ராடக்ட் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறது, ஒரு ப்ராஜெக்ட் எப்படி நம்ம க்ரியேட் பண்ணுறதுன்றதை இன்னொரு ஒரு டிரெக்டரோட ஒர்க் பண்ணும்போது அதிலிருந்து நம்ம கற்றுக்கிற எக்ஸ்பீரியன்ஸஸை நம்ம அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணி நம்ம படங்கள் பண்ணும்போது கொண்டு வரலாம். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்சஸ், இந்த இந்த எப்படி சொல்கிறது, இந்த ஆன் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்சஸ் இல்லாமல் வந்து படம் பண்ணும்போது அது டெஃபினட்டாக அவங்களுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும். பட் then அவங்க தான் வந்து நல்லா படம் பண்ண முடியும் அப்படின்றது கிடையாது. It is ultimately content. So இந்த ஒரு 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 பேட்ச் கொஞ்சம் டஃப்பாக இருக்குமே தவிர மற்றபடி anybody can make good films.
Super. நீங்கள் சொன்னீங்க ஸ்கூலிங் டைமில் வந்துட்டு எ ஃபிலிம் பை Ajay Gnanamuthu DOP by R D Rajasekar அப்படின்னு அப்போலேருந்து அந்த கனவு இல்லைண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, எனக்கு இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது தெரியுது வசியம் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். எல்லாரையும் தூக்கி உள்ளே போட்டு எல்லா காஸ்டிங் அவருக்கு பிடிச்ச நபர் இப்போ பாதி போட்டார், ஆர்டி ராஜசேகர் போட்டார், nayan மாமா போட்டாங்க, atharvaa மேம், பெரிய ஒரு பெரிய பேக்கேஜான ஒரு ஃபிலிம் வச்சிருக்காரு.
ம் ம் ம்
அவருடைய ஆசைகளை பூர்த்தி பண்ணிட்டார் இந்த படம் தான் தோணுது.
ம்.
டிஓபி பற்றி பேசணும்னா பயங்கரமா.
சரி, நான் வந்து காக்கா காக்கா இதெல்லாம் வரும்போது நான் வந்து 10த்துன்னு நினைக்கிறேன். 10த்து அந்த டைம்ஸ் சாரோட பெஸ்ட்டு ஃபிலிம்ஸ் எல்லாம் வரும்போது நான்லாம் வந்து ஸ்கூலில் இருக்கேன். ஸோ பீமாலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
பீமா, காக்கா காக்கா, மின்னலே, மின்னலேலாம் வரும்போது 6th 7th டைப்ஸ்னாலாம். ஸோ அப்படி ஒரு டிஓபி நம்ம பார்த்து அந்த ஜில்லுன்னு ஒரு காதல் ஃபேவரட், மோஸ்ட் ஃபேவரட் ஆர்டிஸ்டோட ஒர்க் வந்து ஜில்லுன்னு ஒரு காதல். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இப்படி வரும்போது இப்போது ஆர்டி சார் கூட நமக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னும் போது இந்த படம் பேசிக்காக என்ன நிறையா லைவ் லொக்கேஷன் ஷூட். லைவ் லொக்கேஷன் ஷூட்டுன்னும் போது எல்லோரும் அவ்வளோ ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணுற முடியாது. It is more of ஒரு கொரில்லா ஃபில்ம் மேக்கிங் டைப்ஸ்னு வச்சுக்கோங்களேன். நிறைய சீக்ரெட் ஷூட் பண்ணும்.
ம்
அதுக்கு உங்களுக்கு கம்ப்ளீட்லி இன் கண்ட்ரோல் இருக்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டிஓபி வேணும்.
ம்
ஏன்னா அட் அ டைம் 3 கேமரா அங்கங்கே ஷூட் பண்ணிருக்கோம். ஸோ அது எக்ஸாக்டாக கேப்சர் பண்ணணும். அது உட்காந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணி அதை வே ஆஃப் ஹேண்ட்லிங்கே வந்து அது கொஞ்சம் டிஃபிகல்ட். எனக்கு வந்து டிமாண்டி காலனி அரவிந்த் பண்ணான், என் ஃப்ரெண்டு, பயங்கர close and is very very extremely talented.
ஆ
அவன் தான் பண்ணியிருக்கணும் என் கூட இந்த படம்.
ம்
பட் then அவன் வந்து வேற ஒரு ஒர்க்கில் பிஸியானதுனால எனக்கு வந்து சரி ஓகே படமாக நமக்கு பெருசாகிடுச்சு, நம்ம வந்து நம்ம 10th எழுதி வச்சிட்டோமே, அதை ட்ரை பண்ணுறக்கூடாதுன்ட்டு ஆர்டி சார் ட்ரை பண்ணேன்.
ம்
அவரும் கதை கேட்டு பயங்கர ஹாப்பியாக தான் he came on board. அவர் ஆரம்பத்துலேருந்தே ஒரு பயங்கர பாசிட்டிவான ஒரு வைப் தான் ஆர்டி சாரை சுற்றி. ஸோ இந்த படத்துக்கு அண்ட் எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, நம்ம அவரோட பல ஒர்க்ஸை ரசிச்சிருக்கோம், பல விஷயங்கள் ரசிச்சிருக்கோம். டெஃபினட்டாக ஆர்டி சாரை ரசிக்கிற மற்ற ஃபேன்ஸ் அவரோட இப்போ முக்கியமான படங்கள் நான் ஒரு 4 படம் சொன்னேன்ல, அந்த லிஸ்ட்டில் imaikkaa nodigal இருக்குன்றது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்.
இதில் நான் ரெண்டு விஷயம் பார்க்குறேன்னா, ஒன்று வந்துட்டு நீங்கள் 6th release ஆன அந்த மின்னலே படத்தில் டிஓபி கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்துருக்கீங்கன்னா அப்போ உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருந்திருக்குன்றதை வியப்பாக பார்க்குறேன்னா, அப்போவே அவ்வளோ ஃப்ரேம்ஸை ரசிக்கக்கூடிய அஜயா இருந்திருக்காருன்னு. இன்னொரு விஷயம் வந்துட்டு, நம்ம இன்றைக்கி யாராவது நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான ஒரு பர்சன், ஒரு அது சினிமாவில் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், ஆக்டர் ஆக்டர்ஸாக இருக்கட்டும், அவங்கள்ட்ட போய் அவங்களுடைய ஃபேன் சொல்லும்போது நிறைய பேர் ஓகே கோ அப்படின்னு அனுப்பிடுவாங்க.
ம்
ஸோ நீங்கள் அதே மாதிரி தான் அப்ரோச் பண்ணியிருப்பீங்க ஆர்டி சார். சார் நான் 10th ஃபுல்லாக பண்ணியிருக்கேன் சார்.
ம் ம் ம்.
அப்போ அந்த ஃபர்ஸ்ட் டைம் அவர் உங்கள் அந்த அப்ரோச்சை புரிஞ்சு என்ன விஷயம் சொன்னார்?
அவர் வந்து அது அவர் ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக தான் எடுத்துக்கிட்டார். ஆனால் வெளியே தான் போய் அப்படி உட்காந்த உடனே சொன்ன முதல் வார்த்தை, சார் நான் உங்களோட பயங்கரமான ஃபேனு, நான் ஸ்கூல் டைம்ஸ்லலாம் வந்து இந்த மாதிரி எழுதிலாம் வச்சுருக்கேன்.
அப்படியா?
அப்படியே பார்த்தாரு, சிரிச்சாரு, சரி உட்காருங்க சொல்லுங்க அப்படின்னா. Because it is சும்மா வந்து அப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அவங்க அதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு யோசிக்கிறது அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. Whatever I want to speak, I speak it out. அது அவங்க எந்த சென்ஸில் நம்மளை பார்த்தாலும் ஓகேன்றது தான்.
ஸோ நான் சொன்னேன், அவர் அது ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்து ஒரு ஸ்மைல் பண்ணி உட்காருங்கன்னு சொல்லி அப்புறம் தான் கேட்டார். ஸோ
நிறைய நல்ல விஷயங்கள் இந்த படங்களில் இருந்திருக்கு.
ம்
ஸோ வந்துட்டு கூடிய விரைவில் நாங்கள் தேட்டரில் போய் பார்க்கக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அமைச்சு கொடுத்துருக்கீங்க.
ம்
இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாரிங் டீமை நாங்கள் போய் பார்க்க போகிறோம்.
ம்
அதே மாதிரி அஜய் அவர்களுக்கு வந்துட்டு இரண்டாவது படம் இவ்வளோ பெரிய package, full energy package film அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக உங்கள் கெரியரில் இந்த படம் முக்கியமான படமாக பார்க்கப்படும், பேசப்படும், ப்ரொடியூசரும் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சைட்லேருந்து ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு படம் ரிலீஸ் அன்னைக்கு உங்களை நாங்கள் மீட் பண்ண போகிறோம்.
ம் ம்
அன்னைக்கு படம் பார்த்துட்டு நீங்கள் இன்றைக்கி கேட்டுட்டு இருக்கீங்களே ஆடியன்ஸுடைய கருத்து வேணும் வேணும்னு, அன்னைக்கு கூட்டம் கூட்டமாக வந்து கருத்து சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
Congrats brother, thank you, thank you.
கண்டிப்பாக. Thank you, thank you so much, thank you. August 30th Imaikkaa Nodigal release ஆகுது. ஒரு 2.5 years of hard work, passion, lot of efforts. வாங்க வந்து தியேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Looking forward to all your feedback. Thank you.